ஓம் கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் காகபுஜண்ட தேவாய நமோ நமக. ஆத்ம காயத்ரி மந்திரம் மற்றும் ஆத்ம காயத்ரி நோன்பு பற்றி சதுர்யுகங்கள் பல நிறைவடைவதை சாட்சியாக இருந்து பதிவு செய்கிற காகபுஜண்ட மகரிஷிகள் வழங்கிய அருளுரையின் முக்கிய கருத்துக்கள். கலியுக இறுதியில் இறைவனே ஆன்மாக்களை அழைக்கும் குரலானது ஒரு மந்திர வடிவம் பெற்ற இந்த ஆத்ம காயத்ரி மந்திரமானது பதினெட்டு கலியுகங்களில் மானுடர்களை மீட்டிட இறைவனால் அருளப்பட்ட ஓர் ஓசை வடிவில் அமைந்த ஈர்ப்பு சக்தியாகும். பதினெட்டாவது கலி எல்லையில் இம்மந்திரம் வீறு கொண்டு எழுவதையும் ஒரு மண்டல காலம் நோன்பாக ஏற்கப்படும் இம்மந்திரமானது வீரியமடைந்து உலகம் முழுவதும் உரைக்கப்படும் வேளை பிரளய அழிவிலிருந்து ஆன்மாக்கள் விடுபட்டு விண்ணேற இம்மந்திரம் ஒன்றே ஒளிபாலமாக உதவிடும். முதலில் ஆன்மாவே விழித்தெழு எனும் நோக்கத்திலும், பின்னர் விழித்தெழுந்த ஆன்மாக்கள் வந்துள்ளோம், சத்திய யுகமே உனது வாயில்களை திறந்து எம்மை ஏற்பாயாக எனும் நோக்கத்திலும் உரைக்கப்படும் இம்மந்திரமானது அகத்திய தபோவனம் எனும் சத்திய யுகத்தில் பிரவேசித்தவர்களால் பாதாள உலகில் சிக்குண்டவர்களை எண்ணி ஒரு அம்பு போல பிரயோகிக்கப்படும் வேளை அவர்களும் விடுதலை பெற்று விண்ணேற உதவிடும். இவற்றை உணர்விலேற்று அன்பாய் செயல்புரிந்து யுகமாற்றம் புரிந்திடும் அனைவருக்கும் காகபுஜண்ட மகரிஷிகள் அருளாசிகளை வழங்குகிறார்.
ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। ॐ अहत ईशाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो सर्वप्रचोदयात्। Anbalayam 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 Anbalayam.